Srivaikuntam ரயில் நிலையத்தை மேம்படுத்தி கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழமை வாய்ந்த ரயில் நிலையம் குறித்தும் அதன் இன்றைய நிலை குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தூத்துக்குடி மாவட்டம் Srivaikuntam ரயில் நிலையம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 1922ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ரயில் நிலையமாகும். 100 ஆண்டுகளை கடந்த நிலையில் இந்த Srivaikuntam ரயில் நிலையம் எந்தவித முன்னேற்றமும் இன்றி இன்னமும் பாழடைந்த நிலையில் அடிப்படை வசதிகள் இன்றி காணப்படுகிறது. ஸ்ரீவைகுண்டத்தில் ஏராளமான பழமை வாய்ந்த புண்ணிய ஸ்தலங்கள் இருப்பதால் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். ஆனால் இங்கு தேவையான அளவிற்கு அடிப்படை வசதிகள் செய்யப்படவில்லை என்பது பயணிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. குறிப்பாக Srivaikuntam ரயில் நிலையத்தில் நடைமேடை முறையான பராமரிப்பு இன்றி மேடு பள்ளங்களாக காட்சியளிக்கிறது. மேலும் இங்குள்ள கழிப்பறைகள் தொடர்ந்து பூட்டு போட்ட நிலையிலேயே இருப்பதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் இரண்டாம் நடைமேடையில் மேற்கூரை இல்லாததால் பகல் நேரத்தில் பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் நீராவி என்ஜின் ரயிலுக்காக பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் தொட்டியில் அரச மரங்கள் முளைத்து பராமரிப்பு இன்றி காட்சியளிக்கிறது. இதனால் பல்வேறு சிறப்புகள் கொண்ட Srivaikuntam ரயில் நிலையம் எந்த முன்னேற்றமும் இன்றி பின்னோக்கி செல்வதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் தண்டவாளங்களும் முறையான பராமரிப்பு இன்றி கிடப்பதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர்.
நடைமேடையில் மேலே இருக்கக்கூடிய மேற்கூரை நிழற்கூடை வந்து உடஞ்சி இது பண்ணி கிடக்குது. இன்னும் அடுத்தல கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பழைய அதில் ஒரு வருஷமே இருக்கும், பிரிட்டிஷ்காரங்களோட வருஷமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே அந்த வாட்டர் டேங்க் தண்ணி முன்னா புகை வண்டி நீராவி இன்ஜினாக இருக்கும் பொழுது தண்ணி ஏற்றின இது அந்த வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரே ஆலமரம் அரச மரம் இதெல்லாம் தழுத்து பராமரிப்பு இது பண்ணி கிடக்கும். இன்னும் நிறையா டாய்லெட்டு எப்போ பார்த்தாலும் பூட்டி தான் கிடக்கும், பராமரிப்பு கிடையாது.
Srivaikuntam ரயில் நிலையத்தில் பொறியாளர் பிரிவு அலுவலகம் செயல்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது இந்த பொறியாளர் பிரிவு அலுவலகத்தை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே முறையான பராமரிப்பு இல்லாத நிலையில் பொறியாளர் பிரிவு அலுவலகமும் மாற்றப்பட்டுவிட்டால் எந்தவித அடிப்படை வசதிகளும் கிடைக்காது என்று அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ரயில் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இது வந்து Srivaikuntam வந்து ஒரு மத்தி பகுதி. இந்த மத்தி பகுதியில் இருந்தால் தான் ரெண்டு சைடில் உள்ள பராமரிப்பு பணிகள் சரியான முறையில் நடக்கும். இங்கே இருக்கக்கூடிய தினக்கூலிகளுக்கு வேறு வேலை கிடைக்கும். இந்த ஊருக்கு வந்து ஒரு நல்லபடியாக இருக்கும். இப்போ 2 நாளைக்கு முன்னால் அதை இங்கேருந்து அதை மாற்ற போகிறதா போராட்டம் பண்ணாங்க. ஏற்கனவே இது நம்ம பயணிகள் சங்கத்திலேருந்து மேலே இடத்து வரைக்கும் நம்ம தெரியப்படுத்தி எல்லாம் செஞ்சுருக்கோம், மாற்றக்கூடாதுன்னு வால் போஸ்ட் வரைக்கும் ஒட்டியிருக்கோம். ஆனால் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் திருப்பி அதை மாற்ற போகிறாங்க.
பொதுவாக அனைத்து ரயில் நிலையங்களிலும் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பிரிவு காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை செயல்பட்டு வருகிறது. ஆனால் Srivaikuntam ரயில் நிலையத்தில் மட்டும் பணியாளர்கள் பற்றாக்குறையால் காலை 8 மணி முதல் காலை 11 மணி வரை மட்டுமே டிக்கெட் முன்பதிவு செய்யப்படுகிறது. அதேபோன்று காலை 11 மணிக்கு தட்கல் முறையில் டிக்கெட் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அதனால் சரியாக அந்த நேரத்தில் காலை 11 மணிக்கு திருநெல்வேலி செல்லும் பயணிகள் ரயிலும் திருச்செந்தூர் செல்லும் பயணிகள் ரயிலும் Srivaikuntam ரயில் நிலையம் வந்தடைவதால் இந்த ரயில்கள் சென்ற பிறகே station master Tatkal ticket booking செய்ய வருகிறார். இதனால் ஒரு சில பயணிகள் மட்டுமே தட்கல் முறையில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடிகிறது. மற்ற பயணிகள் டிக்கெட் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இதனால் மிகுந்த சிரமங்களை சந்தித்து வரும் பயணிகள் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பணிக்காக கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மற்ற எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும் ரிசர்வேஷன் செயல்படுது. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் மட்டும் அப்படி இல்லாமல் காலையில் மட்டும்தான் அந்த ரயில்வே இப்போ 8 to 11 மட்டும் தான் செயல்படுது. வாங்கிட்டு போகிற பயணிகள் டிக்கெட் எடுக்க வரும்போது 11 10 மணிக்கு வரும்போது இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ரெண்டு ட்ரெயினும் திருச்செந்தூரில் வர ட்ரெயினும் திருநெல்வேலி வர ட்ரெயினும் கிராசிங் ஆகிறதுனால அந்த பணியாளர் வந்து அந்த பணியை செய்ய போவதனால இந்த பணியை செய்ய முடியலை. அதனால் இந்த பணியை செய்வதற்கு தேவையான ஒரு கூடுதல் பணியாளரை இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நியமனம் பண்ணணும். அதனால் அந்த ரயில்வே ஸ்டேஷனை மேம்படுத்தி தந்து மக்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றி தந்து மக்கள் அனைவரும் திருப்திகரமாக அந்த ரயில்வே ஸ்டேஷனை பயன்படுத்தி பயணம் செய்யுமாறு.
நாட்டில் எத்தனையோ ரயில் நிலையங்கள் புதுப்பிக்கப்பட்டு வரும் நிலையில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ரயில் நிலையத்தையும் முறையாக பராமரித்து அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்தினால் Srivaikuntam ரயில் நிலையம் இன்னும் 100 ஆண்டுகளை கடந்தும் வரலாற்று கதைகளை சொல்லி விஞ்சி நிற்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. செயல்படுத்துமா ரயில்வே துறை நிர்வாகம்? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக Srivaikuntam செய்தியாளர் ஜெகநாதன் உடன் ஷீபா ஜானட்.